இந்தியன் பேங்கோட டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை ஆன்லைன் மூலமாக எப்படி ரீசெட் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இந்தியன் பேங்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையான பாஸ்வேர்டு இருக்குது. ஒன்று லாகின் பாஸ்வேர்டு, ரெண்டாவது டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு. இதில் லாகின் பாஸ்வேர்டு அப்படின்றது உங்களோட இந்தியன் பேங்க் நெட் பேங்கிங்கை லாகின் பண்ணும்போது யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு என்டர் பண்ணி தான் லாகின் பண்ணுவீங்க. அந்த இடத்துல என்டர் பண்ணக்கூடிய பாஸ்வேர்டு வந்து லாகின் பாஸ்வேர்டு. நீங்கள் நெட் பேங்கிங்கை லாகின் பண்ணதுக்கப்புறம் ஒரு மணி டிரான்ஸ்ஃபரை பண்ணும்போதோ, அதாவது உங்கள் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து வேற ஒருத்தரோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நெட் பேங்கிங் மூலமாக பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போதோ அல்லது வேறு சில ஆன்லைன் சர்வீஸை யூஸ் பண்ணும்போதோ அந்த இடத்துல டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்ட் தேவைப்படும். சப்போஸ் உங்களுக்கு டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்ட் தெரியல அப்படின்னா உங்களால் நெட் பேங்கிங் மூலமாக மணி டிரான்ஸ்ஃபரை பண்ண முடியாது. மேலும் சில ஆன்லைன் சர்வீஸையும் யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் இந்த டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை எப்போ கிரியேட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா, நீங்கள் நெட் பேங்கிங்கை ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் லாகின் பண்ணும்போது உங்களுக்கு டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணுற பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். அப்போ தான் நீங்கள் டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை செட் பண்ணியிருப்பீங்க. பல்வேறு காரணங்களால் நீங்கள் உங்களோட டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை மறந்துட்டு இருக்கலாம். அப்படி மறந்துட்டு இருந்தால் உங்களால் நெட் பேங்கிங் மூலமாக எந்த மணி டிரான்ஸ்ஃபரையும் பண்ண முடியாது. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் பேங்க்குக்கு போகாமல் ஆன்லைன் மூலமாகவே டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை ரீசெட் பண்ண முடியும். இப்போது அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் உங்கள் மொபைல் அல்லது கம்ப்யூட்டரில் இந்தியன் பேங்கோட நெட் பேங்கிங் பேஜை ஓப்பன் பண்ணுங்கள். அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல லாகின் ஃபார் நெட் பேங்கிங் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட யூசர் ஐடியை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழே ஒரு கால்குலேஷன் இருக்கும். அதுக்கான ஆன்சரை என்ட்ரு பண்ணுங்க. என்ட்ரு பண்ணிட்டு ப்ரொசீட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட லாகின் பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணுங்க. என்ட்ரு பண்ணிட்டு லாகின் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களோட நெட் பேங்கிங் வந்து லாகின் ஆயிடும். இந்த இடத்துல ப்ரொஃபைல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ரொஃபைல் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பாஸ்வேர்டு மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஆப்ஷனுக்கு கீழே ஃபார்கட் டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை ஜென்ரேட் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் மொபைல் நம்பர் அப்படின்ற இடத்துல வந்து உங்களோட மொபைல் நம்பரை என்டர் பண்ணுங்க. அதாவது உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல நீங்கள் என்ன மொபைல் நம்பரை பதிவு பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு ஆப்ஷன் இருக்கும். இந்த மூணு ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷனை யூஸ் பண்ணி உங்களோட டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை ரீசெட் பண்ண முடியும். இதில் டிஃபால்ட்டாகவே ஏடிஎம் கார்டு அப்படின்ற ஆப்ஷனை வந்து செலக்ட் ஆயிருக்கும். இதை அப்படியே விட்டுடுங்க. அது கீழே வந்து உங்களோட ஏடிஎம் கார்டு டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணணும். அதாவது உங்களோட ATM card number, PIN number மற்றும் எக்ஸ்பைரி டேட், இந்த மூணு டீட்டெயில்ஸையும் என்டர் பண்ணுங்க. இதில் ஏடிஎம் கார்டு நம்பர் அப்படின்றது உங்களோட ஏடிஎம் கார்டு மேலே 16 இலக்க நம்பர் இருக்கும். அந்த நம்பரை தான் இந்த இடத்துல என்டர் பண்ணணும். பின் நம்பர் அப்படின்றது நீங்கள் பணத்தை வித்ட்ரா பண்ணுறதுக்கு 4 இலக்க பின் நம்பரை என்டர் பண்ணுவீங்க. அந்த பின் நம்பரை வந்து இந்த இடத்துல என்டர் பண்ணணும். அடுத்து எக்ஸ்பிரி டேட். இந்த எக்ஸ்பிரி டேட் வந்து உங்களோட ஏடிஎம் கார்டு மேலே இருக்கும். எல்லா டீட்டெயில்ஸையும் என்டர் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை என்டர் பண்ணிட்டு கன்ஃபார்ம் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பாப்அப் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. அடுத்து கடைசியா உங்களோட டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை செட் பண்ணணும். இந்த ரெண்டு பாக்ஸ்லையும் உங்களோட புதிய பாஸ்வேர்டை என்டர் பண்ணிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடும். இந்த மாதிரி எப்போ வேணும்னாலும் உங்களோட டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.